Thank you so much. இந்த தருணம் அப்படிங்கிறது ரொம்பவே சந்தோஷமான ஒரு தருணம். உண்மையிலேயே என் வாழ்க்கையில் இந்த மாதிரிலாம் ஒரு விஷயம் நடக்குமா அப்படிங்கிறது ஒரு தெரியாத ஒரு இதாக தான் இருந்தது. உண்மையிலேயே ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது, ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. சொல்ல வார்த்தைகள் இல்லை, அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்குது. என்னோட நேம் பார்த்தீங்கன்னா சுனில்குமார். நான் குளச்சல் ஆதிரா ஜுவல்லரி அப்படிங்கிற வெள்ளி நகை கடை வச்சுருக்கேன். நான் இந்த வியாபாரத்துக்குள்ளாடி வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணேன் அப்படின்னா, கடையில் ஒரு நகை கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். வேலை பார்க்கும்போது நான் என்ன சொல்லுவேன் அப்படின்னா, இந்த வியாபாரத்தை இந்த கடையை விட்டு நான் போகிறேன் அப்படின்னா நெக்ஸ்ட்டு நான் சொந்தமாக தான் ஏதாவது பண்ணுவேன், அடுத்தவங்க கீழே அடிமை வேலை பார்க்க மாட்டேன், பிஸ்னஸாக தான் ஏதாவது பண்ணுவேன் அப்படிங்கிறத நான் நினச்சிட்டே இருப்பேன். நான் கடையில் வேலை பார்த்துருந்தேன். கடையை விட்டு போகும்போது கடையிலேருந்து இறங்கிட்டு சொந்தமாக தான் வியாபாரம் பண்ணினேன். இன்றைக்கி முதல்ல இன்ஸ்டால்மெண்ட் அந்த மாதிரி போட்டு தான் நான் வந்தேன். ஒரு 5 வருஷம் இன்ஸ்டால்மெண்ட் வியாபாரம் பண்ணி அந்த காசை வச்சு நகைக்கடை போட்ட வெள்ளி நகைக்கடை போட்டிருக்கேன். சூப்பராக தான் போயிட்டுருக்கு. ஆனால் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வருமானம் அப்படிங்கிறது எப்படி இருக்குது அப்படின்னு உங்கள் எல்லாருக்குமே தெரியும். business பண்ணவங்களுக்கும் அந்த மாதிரி தான் வருமானம் வந்துட்டு இருக்கு, வேலை பார்க்குறவங்களுக்கும் அந்த மாதிரி தான் வருமானம் வந்துட்டு இருக்கு. என்னோட ஆசை கனவு என்னது இருந்தது அப்படின்னா, எனக்கு ஒரு கார் எடுக்கணும் அப்படிங்கிறது. உண்மையிலே நான் ஆசைப்பட்ட மாதிரி காரும் அச்சீவ்மெண்ட் பண்ணேன். காரும் எடுத்துட்டேன் என்னோட வியாபாரம் மூலமாக. ஆனால் காரை எடுத்து என்னதுன்னா, டியூ அடைக்கிறதுக்கு 15,000 ரூபாய் மாதம் டியூ வரும். 4 வருஷம் அடைச்சி முடிச்சிட்டேன். இன்னும் ஒரு வருஷம் கூட தான் இருக்குது. ஆனால் சீசன் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டல்லாக இருக்குது. ஒரு 10,000 ரூபாய் இன்கம் எக்ஸ்ட்ரா இருந்தால் நல்லா இருக்கும் அப்படிங்கிற மனசுக்குள்ளாடி நினச்சிட்டே இருந்தேன். அந்த டைமில் தான் கிருஷ்ணகுமார் சார் வந்தாங்க. கிருஷ்ணகுமார் சார் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு. கடைக்கு வருவாங்க. கிருஷ்ணகுமார் சார்ட்ட நான் கேட்பேன், சார் எனக்கு ஒரு 10,000 ரூபாய் இன்கம் கிடைக்கிற மாதிரி ஒரு ஏதாவது business இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. ஆனால் எனக்கு கடையை விட்டு வெளியில் போக முடியாது, இருக்கக்கூடிய நேரத்தில் 1 hour 2 hours spend பண்ணுற மாதிரி ஏதாவது business இருந்தால் சொல்லுங்கள் அப்படின்னு. அந்த டைமில் தான் accsysindia அப்படிங்கிற வியாபார வாய்ப்பு கிடைச்சது. கிடைக்கும் போது அதோட மார்க்கெட்டிங் பிளானை தான் முதல்ல பார்த்தேன். இதுக்கு முன்னாடி நான் நெட்வொர்க் அப்படிங்கிற business பண்ணியிருக்கேன். ஏன் அப்படின்னா நெட்வொர்க் மார்க்கெட்டில் அதிகமாக சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிற எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு அனுபவம் இருந்தது. ஆனால் அந்த அனுபவம் என்னால் என்ன ஆச்சு அப்படின்னா, பெரிய அளவில் சம்பாதிக்க முடியல. நெட்வொர்க்கு தான் பெருசாக இருந்தது தவிர அந்த கம்பெனியில் இருந்தக்கூடிய பிளான் அப்படிங்கிறத நம்ம உழைச்சோம் அப்படின்னா வருமானம் எடுக்கக்கூடிய சிரமமாக இருந்தது. நான் உழைக்க ரெடியாக இருக்கேன், ஆனால் வருமானம் எடுக்க முடியுமா அப்படிங்கிறது ரொம்பவே சிரமமாக இருந்தது. 4 வருஷம் அந்த வியாபாரம் அந்த பிஸ்னஸில் பண்ணேன். ஆனால் எனக்கு பெரிய அளவில் இன்கம் அப்படிங்கிறத எடுக்க முடியல. அதனால network marketing அப்படிங்கிறது ஒரு கசப்பான அனுபவமாக தான் எனக்கு இருந்தது. நெட்வொர்க் மார்க்கெட்டில் சம்பாதிக்க முடியும் அப்படின்னா 100 பேர் பண்ணாங்க, ஒரு ஆளை சம்பாதிப்பாங்க, அந்த மாதிரி தான் இருந்துட்டு இருந்தேன். நான் பார்த்த பிஸ்னஸ்ல அப்படி தான் இருந்தது. அதனால நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கே வேண்டாம் அப்படிங்கிற ஒரு பெரிய கும்பிடு போட்டு தான் கடையை ஆரம்பித்தேன். ஆனால் இந்த வியாபார வாய்ப்பு கிடைச்சோன்னா அதோட மார்க்கெட்டிங் பிளானை தான் முதல்ல பார்த்தேன். அதில் எனக்கு பிடிச்ச ஒரே விஷயம் என்னது அப்படின்னா, கேரி ஃபார்வர்டு சிஸ்டம் அப்படிங்கிற ஒரு சிஸ்டம் இருந்தது. அந்த சிஸ்டம் என்னது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம உழைக்கக்கூடிய உழைப்பு வீணாக போகாது.
நான் உழைக்க ஒரு ரெடியாக இருக்கேன், அதுலேருந்து வருமானம் எடுக்கிறது முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த வியாபாரத்தில் எடுக்க முடியும் அப்படிங்கிறத நான் நம்பினேன். அதன் விளைவாக நான் பேச ஆரம்பித்தேன். பேசின உடனே எல்லாரும் வந்து இணைஞ்சாங்களான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இல்லைங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி நான் நெட்வொர்க்கு தான் பண்ணியிருந்தேன். நான் முதல்ல என் கூட நெட்வொர்க் பண்ண நபர்களை தான் பார்க்க போயிருந்தேன். அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சுனில், நான் ஏன்னா அதுக்கு முன்னாடி நான் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டிருந்தேன் இந்த மாதிரி ஒரு வியாபார வாய்ப்பு இருந்தது அப்படின்னு. நிறைய பேர் அதை பார்த்துருக்காங்க. நான் இந்த வியாபார வாய்ப்பை போய் பேச போகும்போது என்னோட ஃப்ரெண்டு, நான் ஒரு கோவில் பக்கத்தில் நான் போகும்போது என் ஃப்ரெண்டு அந்த கோவில் பக்கத்தில் ஒரு 4 பேர் இருந்து உட்காந்துருந்தாங்க. முதல்ல அவங்கள தான் பார்க்க போயிருந்தேன். என் கூட நின்னவங்க, கூட சப்போர்ட் பண்ணவங்க, அவங்கள தான் முதல்ல பார்த்துருந்தேன். ஏன்னா அவங்களும் எனக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, ஃபர்ஸ்ட் ஐடியே எனக்கு கிடைச்சிரும் அப்படிங்கிற நம்பிக்கையில் நான் போனேன். போன உடனே அங்கேருந்து அவங்க பேச ஆரம்பிச்சுட்டாங்க. இவன் எதுக்கோ வாரான், அவன் ஸ்டேட்டஸ் போட்டிருந்தான் தெரியுமா, அதைத்தான் பேச வரான்னு நினைக்கிறேன், நம்ம பார்ப்போம் அப்படின்னு அவங்க அங்கேருந்து பேசுகிற எனக்கு புரியுது. இருந்தாலும் நான் போனேன், மார்க்கெட்டிங் பிளானை பேசினேன். சுனில் வாடா, சூப்பர்டா, ஏதோ business ஏதோ கொண்டு வந்திருக்க. நான் சொன்னேன், ஆமாம் மக்களே, சூப்பரான ஒரு business, பெரிய அளவில் சம்பாதிக்க முடியும் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க என்ன கேட்டாங்க அப்படின்னா, டேய் நீ இதுக்கு முன்னாடி இப்படி தானே என்ன சொல்லி ஏமாத்துன அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு இவங்க இப்படி கேட்பாங்கன்னு நான் எதிர்பார்க்கல. எனக்கு ஷாக் ஆன மாதிரி ஆயிடுச்சு. நான் சொன்னேன், அந்த business நமக்கு ஜெயிக்க முடியல, ஆனால் இந்த வியாபாரத்தில் சூப்பராக ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொன்னேன். அவங்க சொன்னாங்க, நீங்கள் முதல்ல ஜெயிச்சுட்டு வா சுனில், உன் கூட கண்டிப்பாக உன்னோட தோளோட தோளா நிற்பேன் அப்படின்னு சொன்னாங்க. business பிளானை கேட்க சொன்னேன். நீ கேட்கவே வேணாம், நீ ஜெயிச்சாலே போதும், உன் பின்னாடி நான் வந்துடுவேன் அப்படின்னு சொன்னாங்க. சங்கடமாக தான் இருந்தது. இன்னொரு நபர்கிட்ட பேச போனேன். அவங்களும் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்டு தான். பேசினேன், மார்க்கெட்டிங் பிளானையும் அழகாக கேட்டாங்க. 7 ஐடி போடுறேன் சுனில் அப்படின்னு சொன்னாங்க. பரவாயில்லையே, ரொம்ப சந்தோஷம், 7 ஐடி ஃபஸ்ட்டு வாரமே எனக்கு கிடைச்சிரும். இன்னொரு ஆள்கிட்ட பேசினேன், அவங்களும் அவங்க அந்த கடையில் தான் இருந்தாங்க. அவங்களும் 7 ஐடி போடுறேன்னு சொன்னாங்க. சூப்பர், 2 பேர் 7 ஐடி வந்துடும், அப்போ இந்த வாரம் அச்சீவ்மெண்ட் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சேன். என்னைக்கு ஐடி போடுறீங்க சார் அப்படின்னு கேட்டேன். புதன்கிழமை ஐடி போட்டுருவோம் அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா வெள்ளிக்கிழமை கட் ஆஃப். புதன்கிழமை போயிருந்தேன். புதன்கிழமை போன உடனே சொல்கிறாங்க, இல்லை சார் நான் வெள்ளிக்கிழமை காசு தரேன் அப்படின்னு. நான் நம்பிட்டே இருந்தேன், வெள்ளிக்கிழமை இவங்க ஏதாவது சொன்னாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நான் புது நபர்களை பார்க்க ஆரம்பித்தேன். பார்க்க ஆரம்பிச்சதுல ஒரு நபர், 1-2 நபர் ஜாயின் பண்ணாங்க. ஆனால் வெள்ளிக்கிழமை நம்பி இருந்த நபர்களும், சுனில் இப்போதைக்கு வேண்டாம், ஒரு வாரம் கழிஞ்சு ஆகட்டும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கே ஷாக் ஆகிட்டு, ஐயோ இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பேசினவங்களும் இந்த மாதிரி ஆகிட்டு, நெக்ஸ்ட்டு பேசினவங்களும் இந்த மாதிரி ஆகிட்டு அப்படின்னு நினச்சேன். மனசுக்குள்ளாடி உண்மையிலே இதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை இருந்தாலும் சங்கடம் தான் இருந்தது, இந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு. ஆனால் இதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நான் நம்பினேன். அதன் விளைவு என்ன நடந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொத மாதம் என்னோட இன்கம் 17,400 ரூபாய். தொடர்ந்து பேச ஆரம்பித்தேன். பேசும்போது 10 பேர்கிட்ட பேசணும் அப்படின்னா 6 பேர் நெகட்டிவ் தான் பேசுவாங்க, இடையில. ஆனால் இந்த பிஸ்னஸில் கான்ஃபிடென்ட் நான் நம்பினேன். எப்படி அப்படின்னா, மீட்டிங் ட்ரைனிங் அதிகமாக நான் பங்கு கொண்டேன், அதில் கலந்துக்கிட்டேன், அதில் ஜெயிக்க முடியும் அப்படிங்கிற நான் ஆணித்தரமாக நம்பினேன். அதன் விளைவு என்ன அப்படின்னா, 10 பேர்கிட்ட பேசி 10 பேர் ஜாயின் பண்ணலை அப்படின்னா 11 ஆள்கிட்ட பேசுவேன், அதுவும் போல்டாக பேசுவேன்.
ஒரு வாரம் முத வாரம் எனக்கு எப்படி இந்த வியாபார வாய்ப்பு கிடைச்சது அப்படின்னா, டிசம்பர் 8ஆம் தேதி ஜாயின் பண்ணேன். டிசம்பர் மாதம் அப்படிங்கிறது கிறிஸ்மஸ் மாதம். எனக்கு கிறிஸ்மஸ் டைமில் தான் கொஞ்சம் வியாபாரம் நடக்கும். அனி சார், கிருஷ்ணகுமார் சார்ட்ட சப்போர்ட் பண்ணுங்க சார் அப்படின்னு சொன்னேன். கடையில் இருந்தபடி அவங்களோட முழு சப்போர்ட்டுனால தான் அந்த 17,400 ரூபாய் இன்கம் எடுத்தேன். அவங்களுக்கு முதல்ல இந்த பாராட்டை கொடுத்துக்கலாம். Thank you sir, thank you so much. ஒரு மாதம் முடிந்தது, பேசினாங்க, ஒரு அளவுக்கு கற்றுக்கிட்டேன். யோசிச்சேன், இந்த வியாபாரம் எனக்கான வியாபாரம், என் அப்லைன் வியாபாரம் கிடையாது, என் டவுன்லைன் வியாபாரம் கிடையாது, என்னோட வியாபாரம். நான் கடை போட்டிருக்கேன் அப்படின்னா நான் தான் கடையை திறக்கணும், நான் தான் கடையை போடணும், நான் தான் வியாபாரத்தை பார்க்கணும். இந்த வியாபாரம் அப்படிதான், நம்ம பண்ணா மட்டும்தான் ஜெயிக்க முடியும்.